Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். அன்னோன் ஃபேக்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சீரியஸ் பார்த்துருக்கோம்ல, அதில் இது அடுத்த வீடியோப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஹீரோ அவர் பண்ண வேண்டிய படம் அவர்கிட்ட இருந்து மிஸ் ஆகி இன்னொரு ஹீரோட்ட போய் அது பிளாக் பஸ்டர் படமானச்சுப்பா. என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா dheena. எஸ், thala ajith இருக்கார்ல, அவரோட ஆக்டிங்ல ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல இருந்து ரிலீஸ் ஆன படம். இப்போ ரீசெண்டாக ரீ ரிலீஸ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் இருக்க, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா இந்த படத்துல லீட் ஆக்டரா பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா ஏஆர் முருகதாஸ் வந்து யாரை வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மைண்ட்ல யாரை வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரசாந்த். அவர்கிட்ட போய் கதையும் சொல்லியிருக்கிறாரு. ஆனா வந்து அந்த டைம்ல வந்து பிரசாந்தோட கால் ஷீட் எல்லாத்தையும் பாத்துக்கிறது, மேனேஜ் எல்லாம் எல்லாமே பாத்துக்கிறது வந்து அவரோட அப்பா தியாகராஜன் தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல ரெண்டு பேருக்கும் கதை சொன்னப்ப கதையெல்லாம் பிடிச்சிருச்சு. ஆனா ரெண்டு பேரும் வந்து முடிவு பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போதைக்கு நான் வந்து இன்னும் நிறைய படங்கள் கமிட்மெண்ட்ல இருக்கிறேன், அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து ஏஆர் முருகதாஸ் உடனே படம் பண்ணணும் அப்படின்னு மாதிரி யோசிச்சு, அதுக்கடுத்துதான் ajith kumar அவர்கிட்ட போய் அப்ப அவர் ஓகே சொல்லி படம் நடந்து படம் இப்போ எவ்வளவு பெரிய சக்சஸ் ஆகி ரீ ரிலீஸ்லாம் ஆயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு கோல்டன் சாய்ஸை மிஸ் பண்ணிட்டாரு பிரசாந்த் அப்படிங்கிறதாப்பா. ஸோ இதுதான் அன்னோன் ஃபேக்ட்ஸில் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சது. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அன்னோன் ஃபேக்ட்ஸ் அடுத்தடுத்து வரப்போகுது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.